அடுத்து திண்டிவனம், DMK வந்து 43.47, ADMK 46.70, NTK 3.62, TVK 6.21, ADMK. Sir, இதுலேயே நம்ம TVK பர்ஃபார்மன்ஸ் பார்த்து அப்படியே கடலூர் கிட்ட ரீச் ஆகும்போது நம்மளால் திருப்பி அது இதில் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும் சார் ஒரு ஒரு தொகுதியா. சார் எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ADMK போயிருக்கு திண்டிவனம் தொகுதி.
3% லீடு, 3% லீடு.
இந்த ஜெயிச்சிருவாங்க, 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 ஜெயிச்சிருவாங்க.
சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது ADMK வெற்றிக்குரிய தொகுதி நம்பலாம். 3% லீடுனாலும் இன்னும் டிஃப்ரென்ஸ் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், நிச்சயமாக ஜெயிக்கும்.
ஜெயிச்சிருக்காங்க வேற போன வாட்டி.
அதான்
சார் அடுத்த தொகுதி வானூர், DMK 40.50, ADMK 48.83, NTK 5.17, TVK 5.050.
இது பட்டியலின ரிசர்வ் தொகுதி. இங்கே தான் வன்னியரசு நின்னார் போன வாட்டி. அதிமுக ஜெயிச்சாங்க. கண்டினியூஸ் இந்த வாட்டியும் ஜெயிப்பாங்க, கம்ஃபர்டபுளாக ஜெயிப்பாங்க.
இல்லை சார், 1 இயர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக மற்ற கட்சியை சேர்த்து ஜெயிக்க வச்சிடும் சார்.
அதான் இந்த இடத்துல சோஷியல் போலரைசேஷன் நடக்கும். இந்த வன்னி அரசு, திருமா இந்த மாதிரியான லீடர்ஸ் நிற்கிறப்போ அண்டர் கரண்ட்டாக ஒரு சோஷியல் போலரைசேஷன் நடக்கும். அதனால அவங்க எங்கே நின்னாலும் அந்த இடத்துல அவங்க தோல்வியடை செய்யக்கூடியதை எதிர்கட்சிகள் ரொம்ப சிரமப்படாமல் முயற்சி செய்யாமலேயே அந்த இடத்துல அவங்க தோல்வியை நோக்கி போவாங்க. அதுக்கெல்லாம் இது உதாரணம்.
ஓகே, அடுத்த தொகுதி விழுப்புரம், DMK 42.33, ADMK 43.34, NTK 3.04, TVK 11.30.
டவுனுக்குள்ளே வந்துட்டுல விழுப்புரம், விழுப்புரம் டவுனு சிட்டிக்குள்ளே வந்துருச்சு.
சிட்டிக்குள்ளே வந்தாச்சு.
அவரோட இது ஸ்ட்ராங்கு.
யார்? பொன்முடி அரசு.
இங்கேயும் இல்லை பொன்முடி ஸ்ட்ராங் கிடையாது. இப்போ வந்து CV Shanmugam இங்கேயும் நிற்கலாம்னு நினைப்பாரு. போன வாட்டி இங்கே தான் நின்று தோற்று போனார். பட் இங்கேயும் நிற்கலாம், இங்கேயும் ஒரு நிற்கலாம். இங்கே வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். TVK இன்னும் ஜாஸ்தி தான் வாங்குவார். அவர் விழுப்புரத்துக்குலாம் ஒரு விசிட்லாம் போவார்னு நினைக்கிறேன். போனார்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்.
ஆக்சுவலாக இங்கே நிற்கிறாருங்கிறனால தான் திருக்கோவிலூருக்கு பொன்முடி போனார். பொன்முடி திருக்கோவிலூருக்கு போனதே சி.வி. சண்முகத்துக்கு பயந்து தான். பட்டு இப்போவுமே இந்த தடவை ரொம்ப டைட்டாக இருக்குது.
ரைட்டாக தான் முஸ்லிம்ஸ் இருக்காங்க.
ஆக்சுவலாக இப்போ சி.வி. சண்முகம் மாதிரியான இங்கே நிற்கணும் ஹெவி வெயிட்.
இங்கே நிற்கலாம், இல்லைன்னா இன்னொரு தொகுதியும் இருக்குது. அந்த தொகுதி தான் வரணும்.
சரி சொல்லுங்கள்.
ஓகே, அடுத்த தொகுதி விக்கிரவாண்டி, 42.63 DMK, 43.37 ADMK, 3.07 07 NTK, TVK வந்து 10.93 சார்.
விக்கிரவாண்டியில் நல்ல வாய்ப்பு இருக்குல்ல TVKக்கு. சீமானோட ஓட்டை பிடிங்கிட்டாரு.
சீமானோட மொத்தமாக டிசிபேட் பண்ணிட்டாரு.
விக்கிரவாண்டியில் என்னமோ வந்து சீமான் நின்னார்னா வந்து பயங்கரமாக வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு வாங்கிட்டாருன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பாரு.
அங்கே தான் மாநாடு நடத்தினார் விஜய்.
ஆமாம் ஆமாம். ஸோ இது வந்து அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது. க்ளோஸ் தொகுதி.
இடையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ADMK ஜெயிச்சுது எடப்பாடி ஆட்சி காலத்தில். அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ ADMK டச்சும் இருக்கிற தொகுதி.
ஏடிஎம்கேக்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சி செய்தால் இதை வெற்றியாக மாற்ற முடியும்.
சார், I think இங்கே தேமுதிக will play huge role நினைக்கிறேன் சார். இந்த கீழ் தொகுதி, அதாவது விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர் இந்த இடத்துலலாம் தேமுதிக பிளேஸ் ஹியூஜ் ரோல். அடுத்த தொகுதி வந்து Tirukoilur, DMK 43.81, ADMK 41.63, NTK 5.24, TVK 9.32. Seat goes to DMK.
CV Shanmugam இங்க நிற்கணும். மயிலம் நிற்கலன்னா இங்க நிற்கணும். ஏன்னா திருக்கோயிலூர் பொன்முடியோட தொகுதி, பயங்கரமான அதிருப்தியில் இருக்காங்க. சேர் எடுத்து அடிச்சானுங்க. இப்போ வேற சைவம் வைணவம் படுக்கிறது உட்கார்றது ஏதோ நிற்கிறது ஏதோ பேசிட்டு இருக்காரு அவரு. ஓகே, இங்க CV Shanmugam நின்னாலும் தோல்வி உறுதி. ஆனா இந்த தொகுதியும் தயவு செய்து பாஜகவுக்கு கொடுத்துறாதீங்க.
ஆனால் சி வி சண்முகம்னா தோல்வி உறுதினா பொன்முடிக்கு தோல்வி உறுதி.
பொன்முடிக்கு தோல்வி உறுதி.
ஓகே. ஆனால் ஒரே ஒரு பேசிக் டவுட், இந்த தடவை பொன்முடிக்கு சீட் கொடுப்பாங்களா?
அது ஆனால் பொன்முடி பையனுக்கு கொடுக்கலாம். ஏன்னா பொன்முடி பையனுக்கு வந்து இது கொடுக்கல, எம்பி சீட் கொடுக்கல, அதனால கொடுக்கலாம்.
Gautham Sigamani. Gautham Sigamani sir.
Gautham Sigamani.
அடுத்த தொகுதி Ulundurpet, DMK 39.29, ADMK 44.37, NTK 4.95, TVK 11.40.
TVK வந்து DMK கிட்ட இருந்து ஓட்டு எடுக்கிறாங்க. மோஸ்ட் ப்ராப்ளி அது வந்து பட்டியலின ஓட்டாக தான் இருக்கும், கிறிஸ்டின் ஓட்டாக தான் இருக்கும். அது தவிர இங்கே டிஎம்டிகேவோட எஃபெக்ட்டும் வரும், பாட்டாளி மக்கள் கட்சியோட எஃபெக்ட்டும் வரும். உளுந்தூர்பேட்டையில் போன வாட்டி தோற்று போன எம்எல்ஏ, ADMK எம்எல்ஏ நல்ல பாப்புலர், AIADMK எடப்பாடியும் நல்ல பாப்புலர், எனக்கு தெரியும், நாங்கள் போயிருக்கேன், நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Popular MLA.
அதனால உளுந்தூர்பேட்டை கம்ஃபர்டபுளாக ADMK ஜெயிச்சிடும்.
எப்படி பார்க்குறீங்க சார்?
நிச்சயமாக உளுந்தூர்பேட்டை ரொம்ப நல்லா ஜெயிக்கக்கூடியது.
அடுத்த தொகுதி Rishivandiyam, DMK 44.96, ADMK 37.50, NTK 5.41, TVK 12.13. DMK போகுது சார். இது ஒரு ஏடிஎம்கேக்கு ஒரு ஃபேவரபுளாக இருந்த தொகுதி, அப்புறம் வந்து தேமுதிக போய் இது அப்படியே திமுக கிட்ட போயிடுச்சு அப்படின்னு தானே பார்க்கணும்.
சி இந்த தொகுதியும் சரி விருதாச்சலமும் சரி ஒரு புது கட்சி தான் வராங்க. சி ஒரு பாருங்களேன், இந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு மற்ற ஊர்லாம் தெரியுது. இது one of the most under developed area. இந்த விருதாச்சலம் ட்ரை ஏரியா, நதி கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால புதுசாக யாரோ அரசியலுக்கு வந்தாங்கன்னா ஒரு ஹோப்பில் அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால தான் இந்த தொகுதி வந்து விஜயகாந்தே எடுத்துக்கிட்டாரு. இப்போ விஜய்க்கே நல்லா சப்போர்ட் வரும். திரும்பி அங்கே விஜயகாந்த் வீட்டில் ஃபேமிலியிலேருந்து யாராவது நின்னாங்களோ இல்லை பிரேமலதா அம்மா யாரோ நின்னாங்களோ அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு.
சார், பிரச்சனை முரசை தானே சார் இருக்காங்க. முரசை கொண்டு போகிறது தான் உங்க ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லும்போது எப்படி இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க
இப்போ சிம்பிள்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. இப்போ சிம்பிள் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா மைக்கு கொடுத்தாங்க நாம் தமிழருக்கு 8.5% வாங்கினார். ஓகே, மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில் வந்து சிவசேனா கொடுத்த தொகுதியில் வந்து காங்கிரஸ் ரெபல் நின்னார். சின்ன இப்போ சோஷியல் மீடியா மூலமாக ஒன்றே ஒன்று நடக்குதுங்க, சிம்பிளை ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துடலாம். சிம்பிளை சேர்க்கறது கஷ்டம் அப்படிங்கிறது வந்து இப்போ கிடையவே கிடையாது.
சார்? எப்படி பார்க்குறீங்க சார்?
ரிஷிவந்தியத்தில் ADMK DMK எவ்வளோ டிஃப்ரென்ஸ்?
சார் 8% இருக்கு சார்.
8% நிச்சயமாக DMK க்கு சாதகமான தொகுதி.
தாவாக்கா வந்து 12% வாங்கினாங்க சார்.
வேணா கொஞ்சம் பர்சன்டேஜ் குறையலாம் போக போக.
ஒருவேளை விஜய் அதிகமாக, மற்றபடி அந்த தலைவிதி மாறிடும்னு எனக்கு தோணலை.
ஓகே, அடுத்த தொகுதி Sankarapuram. DMK 36.01, ADMK 43.69, NTK 6.66, TVK 13.65. ADMK இந்த சீட்டுக்கு போகுது சார், எப்படி பார்க்குறீங்க?
இப்போ குமரகுரு ஆல்மோஸ்ட் கள்ளக்குறிச்சியில் ஜெயிச்சார்ல 2024 லோக்சபா எலெக்ஷனில். ஸோ அப்பயே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கல்ல. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே வந்து இந்த இது நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம், இந்த கள்ளசாராயம் எல்லாம் வந்து இம்பேக்டே இல்லைன்னு. பயங்கரமான இம்பேக்ட் இருக்குது. நான் நீ கள்ளக்குறிச்சியில் இருந்தேன், கேட்டேன், சார் திமுகவுக்கெல்லாம் ஜென்மத்துக்கு இனிமேல் போட மாட்டோம் சார் ஓட்டு, அந்த அளவுக்கு நாங்கள் வெக்ஸாகி கிடக்குறோன்றாங்க. அதனுடைய எஃபெக்ட் தான் தெரியுதுங்க.
சங்கராபுரம் இது எல்லாமே இந்த கள்ளக்குறிச்சி எஃபெக்ட்டு. கள்ளக்குறிச்சி வந்து மு.க. ஸ்டாலினுடைய தோல்வியை காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாவட்டம். இந்த ஆட்சிக்கு வந்து நெகட்டிவாக எதேன்னு ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா கள்ளக்குறிச்சியை தவிர்த்துட்டு நீங்கள் பேச முடியாது. ஸ்டாலினுடைய தோல்விக்கு உதாரணமான மாவட்டம் கள்ளக்குறிச்சி. ஸோ அப்படின்னா அங்கே மக்கள் எப்படி டிசைட் பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்கள். அங்கே எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ஓகே, அடுத்த தொகுதி கள்ளக்குறிச்சி. 39.81 DMK, 46.18 ADMK, 5.21 NTK, 8.00 TVK. எப்படி பார்க்குறீங்க சார்?
அதே தாங்க, நான் கள்ளக்குறிச்சியில் இருந்தேன், ஒரு 3 விசிட் பண்ணியிருக்கேன் இந்த லாஸ்ட் ஒரு மாதத்தில். அங்கே கிளியர் கட்டாக தெரியுது, விசிபிளாக இருக்குது. அதாவது இதெல்லாம் வந்து நான் இப்போ இவ்வளோ லட்சம் கொடுத்துட்டேன், 10 லட்சம் கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு கடந்து போயிடலாமே தவிர, ஆனால் உண்மை வந்து என்னென்னா கிரவுண்டில் வேறு மாதிரி இருக்குது.
ஆனால் ஒன்று 10 லட்சம் கொடுத்தாலும் அதை கொடுத்தது சர்ச்சையாச்சே. சட்டவிரோத செயலுக்கு உடந்தையாக இருந்தவருடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுக்கறன்னா, ஒரு விவசாயி செத்து போனால் கூட 2 லட்சமும் 3 லட்சமும் கொடுக்குறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தா அது ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் ஆகுது, அதுக்கு 10 லட்சம்னா இப்போ அதுவே சர்ச்சையாக மாறிச்சு. அதுவும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி காரணம். அது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்ட்டு.